என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இதை நான் அமைச்சர் அவர்களே இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும்.
என்னென்றால் ஆக்காட்டெல்லாம் பே காட்டக்கூடாது. நீங்கள் இந்த கெசட் விஷயங்களை சனத்துக்கு விளங்காம இருக்கலாம், ஓகே, கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
Archuna, Doctor Archuna, wait, is my turn. என்ன பார்த்துக்காதீங்க.
இந்த கூட்டம் அதாவது இவ்வாறு நடக்கின்ற, இவ்வாறு அந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணத்தில். என்னன்னு கேட்டால் தலைவர் நீங்க வராட்டி பரவாயில்லை சார், அது வர்றது வராது உங்களோட பிரச்சனை அது சரியா?
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில. இந்த dcc meeting இல்ல இந்த dcc meeting இருக்கிறது.
இப்போ யாழ்ப்பாண வைத்தியசாலையில் கிழமையில் வந்து நடுத்தர வயதில் ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
டாக்டர்.
இந்த விடயம் தொடர்பாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக வடக்கு மாகாண சபை பிரதம செயலாளரிடமிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றது அறிக்கை. அந்த வகையிலே மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளாக குறித்த களைகளை பிடுங்கி எரியூட்டி ரசாயன களைநாசினி
மாகாண சபையில
ரசாயன களைநாசினி விசிறி அளித்தல், இரண்டாவது சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தர் நியமிக்கப்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் இது தொடர்பாக தெளிவூட்டல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அறிக்கை.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், போன முறை ஜிஏ சொன்னவர் கெசட் வரையில என்று கெசட் 2097ஆம் ஆண்டு கெசட், திருப்பி அதன் சப்ளிமெண்டேஷன் வந்திருக்கு 2000ஆம் ஆண்டு. 2000ஆம் ஆண்டு வந்த கெசட், அதுக்கு பிறகு நீங்கள் சொன்னீங்க எனக்கு அது சம்பந்தமாக அறிவுறுத்தல் வந்து பிடிட்ட வரையில செக்ரட்டரிட்ட வரையில என்று சொல்லி.
அதாவது இந்த மாகாண சபை
ஓ கேளுங்க ஒருக்கா, அந்த கெசட்டை நான் எழுப்பி வாசிக்கவா இல்லாட்டி என்ன செய்யறது? அதில் எங்கள்ட கவர்னருடைய செயலாளர் சொன்னவர் போன முறை எனக்கு அது சம்பந்தமாக போலீஸ் நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கல, இது நான் போலீஸ் வழக்கு போடுற விஷயமோ இது எல்லாம் கதைச்சவர்.
இல்ல இல்ல இல்ல, நான் சொன்னது சரி.
அந்த கெசட்ல தெளிவா இருக்கு,
அந்த கெசட்ல இருந்ததை நான் சொன்னேன், அதைத்தான் நானும் சொன்னேன்.
கெசட்ல தெளிவா இருக்குது எந்த எந்த காணிக்குள்ள எந்த உரிமையாளர். நம்மளோட கெசட்டை ஃபுல்லா வாசிக்கலாம், மணித்தியால கணக்காகும்.
இல்ல டாக்டர், நான் சொன்னது
இல்ல ஒரு நிமிஷம் பாருங்க. அதுல அவ அந்த பாதீனியத்தை அந்த காணியில வளர விட்டிருந்தால் அந்த காணி உரிமையாளருக்கு எதிராக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்டால வழக்கு போடப்படணும்னு அந்த கெசட்ல தெளிவா இருக்கு.
அதைத்தான் நானும் சொன்னேன் டாக்டர். நீங்கள் தவறுதலாக புரிஞ்சு கொண்டிருந்தீங்க. நான் சொன்னேன் அதுல கிளியரா இருக்கு, பிரதேச செயலகம் மற்றது விவசாய director general of agriculture. It's mean அந்த கச்சேரியில இருக்கிற டிரெக்டர் தான், அந்த அக்ரிகல்ச்சர் டிரெக்டர் தான் டிரெக்ட்லி டைரக்டர் ஜெனரலுக்குள்ள வருவார்.
இதுவரையும் யாழ்ப்பாணத்துல போடப்பட்ட வழக்குகள் எத்தனை, அதுல நீதிமன்ற தீர்ப்புகள் வந்த எத்தனை, ஒன்றுமே இல்லை. என்னடா கெசட் போட்டும் நாங்க செய்யறேல பேர் அதுல சொல்றது கெசட் உங்களுக்கு தெரியாது. நான் கெசட் உடனே போய் பார்லிமெண்ட் லைப்ரரியில் எடுத்து நான் அதை பப்ளிஷ் பண்ணுவோம்னு போட்டு பேசாம விட்டேன். அப்ப நீங்கள் போன முறை சொல்றீங்க கெசட் வந்திருக்கு, கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணு செக்ரட்டரி கடிதம் அனுப்ப ஜிஏ. என்னென்றால் ஆக்காட்டெல்லாம் பே காட்டக்கூடாது. நீங்கள் இந்த கெசட் விஷயங்களை சனத்துக்கு விளங்காம இருக்கலாம், ஓகே. ஆனா நீங்க போன முறை என்ன சொன்ன நீங்கள், அது ஒரு பெரிய இதாவே வந்தது என்னடா கெசட் வந்துட்டு, ஆனால் கெசட் வந்து நடைமுறைப்படுத்துறது கடிதம் பெறையில.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஒரு காலமுமே ஒரு கெசட்டுக்குமே ஒரு செக்ரட்டரி வந்து கடிதம் அனுப்புறையில இதை கெசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணி, கெசட் வந்தாலே அதோட மீனிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, நான் சொன்னது
இதுவரை காலமும் இப்போ நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால, இணுவில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால பாதி நியம் இருக்கு அப்படி ரோட்ல. இது வரைக்கும் ஆர்டி என்ன ஆக்ஷன் எடுத்தது? அதுல 22 டிபார்ட்மெண்ட்டும் 23 டிபார்ட்மெண்ட் கெசட்ல போட்டு கிடக்கு, ஒன்றுமே எடுபடையில இன்றைக்கு. அப்ப பேர் சொல்லக்கூடாது கெசட் தெரியாது, கெசட் பார்க்கல.
இல்லை இல்லை, நான் கெசட்டில் சொன்ன விஷயம் என்னால் கெசட்டின் பிரகாரம் அந்த அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தருக்கு உத்தியோகபூர்வமான கடிதம் வழங்கப்பட வேண்டும்.
கெசட் போடுறதே அந்த gazette is a law, please.
அதான் சொன்னேன்.
ஆக்காட்டெல்லாம் பே காட்ட இல்லாது.
நான் சொன்ன
Gazette is a law. So gazette ஒன்று நீங்க பப்ளிஷ் பண்ணினா the corresponding secretary is getting the clear instruction from the government that you do it. நீங்க பேருந்து சொல்றீங்க அந்த கெசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பெறையில, 20 வருஷமா கடிதம் பெறையில. உங்களுக்கு அடுத்து மற்றது இதுல போய் காட்டி இருக்கிறீங்க என்னண்டா, நாங்கள் அது மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சரி வருமா இது? இதுல நீங்க ஸ்லைட்ல போட்டுருக்கீங்க, குறித்த களைகளை பிடுங்கி எறிவிட்டு ரசாயன களைகளை விசிறி அடித்து எங்க செய்யப்பட்டது, எங்க இதெல்லாம் இந்த வேலையில் நடந்தது? ஒரு நடந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏரியாவில் சொல்லுங்க எனக்கு இந்த களை பிடுங்கப்பட்டது என்ன ஒன்றே சொல்லுவேன். எனக்கு சரியான கவலை என்னண்டா, இந்த அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் வந்து கட்டுநாயக்காவில இருந்து கொழும்பு வரைக்கும் ஓடிடுது பர்சனல் விஷயத்துக்கு. நாங்கள் இதுல கதைக்க விரும்பல, கதைச்சா மரியாதையும் இல்லை, அதால பேசாம இருக்கிறோம். சம்பந்த ஆக்கள்கிட்ட சொல்லுங்க, தயவு செய்து ருட்டீன் பஸ்ல போயிட்டு வர சொல்லி.
விவசாய அமைச்சு
இந்த அறிக்கை சம்பந்தமாக எங்களுக்கு விவசாய அமைச்சினுடைய செயலாளர் டீட்டெயில் அறிக்கை கூட பிரதம செயலாளர் கூட வந்தது. ஆகவே
சில பேற்ற வாகனம் கட்டுநாயக நான் போன வீடியோட இருக்க போற தெரியல, கட்டுநாயகாவில் குடும்பத்தில் ஏற்றி கொண்டு போய் வேற இடத்துல நின்று திருப்பி இங்க வருது, எவிடன்ஸோட எனக்கு காட்டையிலும். ஆனா இங்க பாதினிய களை ஒன்று கூட பிடுங்கல. இது கதைச்சா மரியாதை இல்லை. அதை விட அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஆபீஸுக்கு 4 வீடு தள்ளி அவற்றை ஒபிஷியல் குவார்டர்ஸ் இருக்கு. சர்க்கிள் எடுத்து பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து ஒபிஷியல் குவார்டர்ஸ் கொடுக்கலாம்னு. இப்படி கணக்கு விஷயங்கள் கதைக்க இருக்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால நான் இதை கதைக்காம விடுறேன்.
தான் உங்களை சொல்லுவோம்.
அந்த கெசட்டை இம்ப்ளிமெண்ட் சொல்லுங்க. செக்ரட்டரி எங்க விவசாயம் வச்சுட்டு
விவசாய அமைச்சு
செயலாளர் விவசாயம்
என்ன இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறீங்க நீங்க? சும்மா ஆக்காட்டுறதும் பே காட்டுறதும். இந்த வாசிங்க திருப்பி இதை எங்க செய்திருக்கிறீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா உண்டு நான் சொல்றேன்டா, ஆக்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு.
இல்லையா ஐயா, இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஆள் காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதைக்காங்க, அவங்க அதிகாரிகள் தானே. இல்லை கொஞ்சம் இருங்களே.
எங்கட ஜிஏ போன முறை என்ன சொன்னவர்? இது என்னடா சனத்தை பே காட்டுற வேலை இது.
இல்ல அதெல்லாம் சரி, அதுகளுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேளுங்க ப்ளீஸ்.
சனத்துல சொல்றது கெசட் வந்திருக்குது. ஓ இல்ல இல்ல, அது நான் தமிழ்ல தானே காய்ச்சினேன், அது உனக்கு கூடாத வசனம் இல்லை தானே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே.
ஒரு கெசட்டண்டா என்னன்றதை ஒரு ஜிஏ சொல்றார். கெசட் வந்துட்டு 97ஆம் ஆண்டு எங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வரையிலேண்டு அதை சனம் நம்பணுமா?
அப்படி சொல்ல இல்லை. நீங்க திருப்பி திருப்பி சார், நீங்க விவசாய செயலாளர் சொல்லுங்க.
நீங்க அடுத்து வீடியோ எடுத்து பாருங்க. நீங்க
இது சம்மந்தமாக
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல அந்த
மன்னிக்க வேண்டும், இடையில் குறுக்கிட்டமைக்காக. வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இதை நான் அமைச்சர் அவர்களே இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுகிறதால இங்கேருந்து போக வைக்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இங்கே நோயாளிகளை ஒரு தடவையும் உருவாக்காதீங்கோ. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்போ யாழ்ப்பாண வைத்தியசாலையில் கிழமையில் வந்து நடுத்தர வயதில் ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
doctor Archuna wait, is my turn.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
என்ன பார்த்துக்காதீங்க, என்ன பார்த்துக்காதீங்க.
உங்களுக்கு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணுமெண்டா நீங்கள் 171 பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்காக வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கிறீங்க.
தலைவரை பார்த்தா நாங்கள் சொல்கிறேன்.
கனவிடயங்கள் நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் பொறுங்கோ.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே பிள்ளை சரிதானே? வழக்கு கொண்டு நடந்து கொண்டிருக்கு எனக்கும் உங்களுக்கும்.
அர்ஜுனா
இந்த சபைக்கு அப்படியேண்டா, இந்த சபைக்குள்ள நான் வரையல அப்படியேண்டா.
ஆகவே இந்த பேர் நான் இவற்றை பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ஸில் கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும். இந்த டிசிசி
இல்ல அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற விடுங்களே.
இது முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்களே,
ஏனென்றால் நான் 2002ஆம் ஆண்டு கிளிநொச்சியில் அத்தியாவசிய சேவை குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேண்டாம். இது வந்து என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாது. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடுமொழிய இந்த சிஸ்டத்தில் வேலை செய்ய விடாது. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார். டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென்று அவர் பதட்டமாகிறார். இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில் வரம் பாருங்க,
இப்ப கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்த சத்தம் போடுறது, இந்த கலாச்சாரம் இது வந்து இது உண்மையான அபிவிருத்தியையும் கொண்டு வர போகிற இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போகிறதில்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணுமென்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்குறோம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி
எங்களை பயப்படுத்தாதீங்க தயவு செய்து.
doctor சரி, இல்லை இல்லை
நான் எங்களுக்கும் உரிமை இருக்குது இந்த மீட்டிங்லேருந்து எழும்பி போகிறதுக்கு, திடீரென்று போயிடுவேன் நாங்கள்.
சரி சரி, thank you thank you. உண்மையிலேயே ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த குழு கூட்டம் உண்மையிலேயே நாங்கட எங்கட அபிவிருத்தியை நோக்கிய அல்லது அந்த செயற்பாடுகளை நோக்கிய அல்லது இந்த இதில் முன்மொழிகின்ற பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கமான்னு தேடி பார்த்தா அந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகிறது. ஏதாவது ஒரு சில விஷயங்களை மாத்திரம் பேசியிருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் இப்போ எனக்கு ஒரு கடப்பாடு ஒன்று இருக்குதானே, இப்போ நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், எல்லாரும் பேசி கொண்டிருக்கிறீங்க, ஒரே பிரச்சனையை பேசி கொண்டிருக்கிறீங்க. அப்போ அதனால உண்மையிலே இப்போ நமக்கு தேவை இருக்குது, நம்ம எல்லாம் யார் கடைசி நேரத்தில் யார் மூலமாக அந்த வேலையெல்லாம் செய்து கொள்றது, இங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகளோட. அப்போ அந்த அதிகாரிகள் சம்பந்தமாக என்ன ஒரு இன்சல்ட் பண்ணி பேசுவோமா இருந்தால் அது உண்மையிலே நமக்கு நம்ம இந்த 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 அபிவிருத்தி வேலைகளுக்கு டேமேஜ் ஆகும். அதனால் நான் உண்டு ஒரு இந்த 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 கூட்டம், அதாவது இவ்வாறு நடக்கின்ற இவ்வாறு அந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணத்தில்.
தலைவர்
ஏன்னு கேட்டால் நானும் ஒன்று சொல்லணும் என்னன்னு கேட்டால், நான் கடைசி நேரத்தில் எல்லாம் வருது, வேறு எதுவும் இல்லையே, அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாசு. அப்போ அதனால வேண்டும் உண்மையிலேயே இப்போ எனக்கு கடந்த 2 வாரத்துக்கு முன்னே ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார். அப்போ அதனால ப்ளீஸ் நான் சொல்றேன் என்னன்னு
இல்ல இதுல இதுல
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்கள் வரையில.
கேட்டால், தலைவர் நீங்க வராட்டி பரவாயில்லை சார், அது வர்றது வராது உங்களோட பிரச்சனை அது சரியா?
இந்த டிசிசி மீட்டிங் இல்லை இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது, இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது கேள்வி கேட்கறதுக்கு ஒழிய அரசு அதிகாரிகளோட சேர்ந்து ஊழல் செய்யறதுக்கு இல்லை.
சரியா, நீங்க வாரது வராது உங்களோட பிரச்சனை. கொஞ்சம் அறிஞரா கொஞ்சம் இருங்களே, கொஞ்சம் நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா, உங்களுக்கு மாத்திரம் சொல்லுங்க,
கொஞ்சம் தலைவர் ஒரு நிமிஷம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கலாம், கொஞ்சம் கேள்வியோட நிப்பாட்டுவோம்.
கேட்கலாம் தாராளமா. நிப்பாட்
அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் விருப்பம் இல்லாட்டி அதுக்கு மேல என்ன நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவோ இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல வந்து எடுக்கலாம். ஆனால் இங்கே ஒரு ஆதாரமும் இல்லாமல், குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல் அவர்கள் தொடர்பாக படு கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி வந்து கதைக்கிறதை நிப்பாட்ட வேணும், நிப்பாட்ட வேணும்.
இல்லாம உண்மை
அப்படி கதைக்கிறதுக்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.
அவ்வளவு சொல்றேன். மற்ற ரெண்டாவது விஷயம் நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்கிற கௌரவ இளங்குமரன், கௌரவ ராஜீவ் கணிசமான விஷயங்களை அவர்கள் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்க வந்து கதைக்க தேவையில்லை இந்த விஷயங்களை. உண்மையில அந்த விஷயங்களை வந்து உங்களோட நேரடியா வந்து கதைச்சாரு நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீர்கள். சொல்றேன், அறவாசிக்கு மேல் நீங்களே வந்து கதைக்கிறீங்க.
இப்ப நேரத்தை வீணாக்குறோம், என்னத்துக்காக நாங்கள் இதை செய்யறோம்? இப்ப டிசிசி கூட்டம் என்றால் உண்மையிலே என்னை பொறுத்தவரையில வந்து கேள்வி கட்டாயம் கேட்கப்பட வேணும். கிடைக்கிற கேள்விக்கு வந்து கேட்கிற கேள்விக்கு பதில் சரியில்லாட்டி வந்து மேலதிகமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து எங்களுக்கும் உரிமை இருக்கு. ஆனா அந்த நடவடிக்கை எடுக்கணுமே தவிர இங்க இருந்து கொண்டு வந்து கேவலப்படுத்துற வந்து நிப்பாட்டணும், நீங்கள் தான் நிப்பாட்டணுமே.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அவ்வளவு சொல்றேன்.
எங்களுக்கு இதுக்கு பதில சொல்லுங்க. இதுல கசட் வந்து 2000ல இந்த வரைக்கும் எவ்வளவு பாதினியை கட்டுப்படுத்திருக்கீங்க, எவ்வளவு வழக்கு போட்டிருக்கீங்க,
இல்லை கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் அது போடு சொல்லுங்க. அதுக்கு யாரு
செயலாளர் விவசாயம்.
எத்தனை இதை நான் தமிழில் கேட்டேன், எத்தனை புல்லு பிடிக்கிறீங்க மட்டும் கேட்க வேண்டியிருக்கும். அதுல என்ன பிள்ளை தமிழ்லாம் கேட்குறேன், எங்களை சொல்லுங்க. இப்ப இதுல சும்மா போட்டிருக்க ஐயா, விசிறு நாசனை அடிச்சுனாங்க. அது ஒரு வழக்கா
இந்த இதுல போட்டிருக்கிறது உண்மை தானே? இந்த பாடசாலை மக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் தெளிவூட்டியமைன்னு இருக்குது.
எந்த பாடசாலை செய்யப்பட்டிருக்கு சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. எந்த பாடசாலைக்கு
சரி, கொஞ்சம் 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 இருங்க. அப்படி ஏதாவது பாடசாலைகளுக்கு தெளிவூட்டப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த பாடசாலைகிட்ட பெயர்கள் சொன்னீங்கன்னா முடிஞ்சு.
இது சம்பந்தமாக ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று
கொஞ்சம் விசேடமா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா. அந்த அவர் பதில் சொல்றாரு தானே, கொஞ்சம் பொறுங்க.
கேஸ் நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது. அதன்படி அங்கு அதாவது இருந்த அந்த அதிகாரம் கீழ்மட்டத்துக்கு பரவலாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே கடந்த காலங்களிலே இது சம்பந்தமாக நீண்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அதனர் பின்னர் அதில் சில தாமதங்கள் அல்லது நடவடிக்கை எடுக்கப்படாமல் குறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இப்போதைய சூழ்நிலையிலே கடந்த கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டதற்கு பிறகு இது சம்பந்தமான ஒரு சுற்று நிருபம் ஒன்று பிரதம செயலாளராலே வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல திணைக்கள தலைவர்களுக்கும் அரசாங்க அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த நோட்டிஃபிகேஷனில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆர்ஆர் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் ஆர்ஆர் அந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக திணைக்களங்களுடைய பெயர்களோடு திணைக்கள விவரங்களும் தெளிவாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் தனியாக அதை அறிவிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்தந்த திணைக்கள தலைவர்களே அந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அதே போன்று விவசாய திணைக்களத்தோடு தொடர்பட்டதாக பொறுத்த வரைக்கும் திணைக்களத்துக்கு கீழ், அதாவது வடக்கு மாகாண விவசாய திணைக்களத்துக்கு கீழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் கடந்த காலங்களிலே நியமிக்கப்பட்டு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நீண்டகால இடைவெளி அந்த நடவடிக்கைகள் இடம்பெறாத காரணத்தினாலே இப்போது அந்த தகுதி வாய்ந்த அதிகாரிகள் அந்த பட்டியலை பார்க்கின்ற போது அதில் அநேகமானவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு சென்று விட்டார்கள், அல்லது சிலர் ஓய்வு பெற்று விட்டார்கள். ஆகவே அந்த பட்டியலை மீள திரும்பவும் ஒழுங்கு செய்கிறதுக்கான விவரங்களை இப்போ நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போன்று அந்த கடந்த கூட்டங்களுக்கு பின்னர் ஒவ்வொரு ஏஐ ரேஞ்சிலேயும் ஒவ்வொரு விவசாய போதனாசிரியர் இடங்களிலும் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி விவரங்களை எங்களுடைய மாகாண பணிப்பாளர் அல்லது பிரதி பணிப்பாளர் தெரிவிப்பார். அதே போன்று தொடர்ந்தும் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறது சம்பந்தமான ஒரு ஆக்ஷன் பிளானை பிரதம செயலாளரோட அனுமதியோட இப்போ தயாரித்திருக்கிறோம். இதில் என்னென்ன நடவடிக்கைகள் மாவட்டத்தில் நடந்தது என்ற விவரங்களை மாவட்ட உத்தியோகத்தர் தெரிவிப்பார்.
சரி, நன்றி. இப்போ என்னண்டா இதில் வந்து பெருசாக நாங்கள் பதில் சொல்லிக்க வேண்டிய இப்போ இந்த சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குதா இருந்தால் பண்ணிருந்தா ரைட், ஓகேனா ஓகே, இல்லைண்டா இல்லை, எடுக்க இல்லை, சரியா?
ஒன்றை சொல்ல சொல்லுங்க. நான் ஒரு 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 பாடசாலைன்ற பேரையும் ஒரு வழக்குன்ற பேரையும்
ரெண்டாவது பாடசாலைகளுக்கு கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களே. பாடசாலைகளுக்கு அறிவூட்டல் நடவடிக்கை நடந்திருக்கு, அது இந்த பாடசாலை செஞ்சோம், ஓகே, முடிஞ்சு. இப்போ அதனால வேண்டி ரைட், அதனால வேண்டி இனி இப்போ நீங்கள் சொல்கிற வகையில் இனி எதிர்வரும் காலங்களில் சரி இதுக்கான நடவடிக்கைகள் எடுங்க.
ராமநாதன் கல்லூரியில் நாங்கள் விழிப்புணர்வு கருத்தரங்கு செய்திருக்கிறோம்.
மைக்கேல்
ஆ
ஏழாம் சமூக பாடசாலையில் செய்திருக்கிறோம். மற்றது மூலாய் சைவ வித்தியாசாலையில் செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் கிட்டத்தட்ட மொத்தமாக 111 விழிப்புணர்வு கருத்தரங்கள் செய்திருக்கிறோம். மற்ற வலிவடக்கு பிரதேச சபையோடு சேர்ந்து 3 நாட்கள் தொடர்ச்சியாக அனௌன்ஸ்மெண்ட் செய்து மக்களுக்குரிய விழிப்புணர்வு செய்திருக்கிறோம்.
அவர் செய்திருக்கிறார், செய்திருக்கிறார்
அதை ஏனைய பிரதேச சபைகளோடையும் இணைந்து பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலகங்களோடு சேர்ந்து செயற்படுவதாக இருக்கிறோம். மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 3 விதமான நீங்கள் அந்த கசட் நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்குது. முதல் அறிவுறுத்தல் வழங்குகிறோம், பிறகு மஞ்சள் நோட்டீஸ், பிறகு சிவப்பு. அப்போ மஞ்சள் நோட்டீஸ் வரைக்கும் நாங்கள் இப்போ வரைக்கும் 776 பேருக்கு கொடுத்துருக்குறோம். அது நாங்கள் கண்டினியூஸாக
எப்போ கொடுத்த நீங்கள் அது?
இந்த ஜூலை மாதமும் ஜூன் மே மாதம் 2000ஆம் ஆண்டு.
எப்போ இந்த கசட் வந்தது?
ஆனால் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், 2013 14 செய்து அது ஓரளவு கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு உண்மையை கைவிட்டுட்டோம்.
24 வருஷம் செய்யல உங்களுக்கு. இன்னும் ஒரு டிசிசி மீட்டிங்ல கேட்டோம்னா செய்திருக்கிறீங்க. இணுவில் ராமநாதன் கொலிச்சுக்கு வெளியால வாசல்ல கிடக்குது பாதினியம்.
அது சார், அது ஆர்டிஏ அதான் அந்த அதில் வடிவா தெளிவாக சொல்லியிருக்கு.
சரி சரி சரி, ரைட் ரைட்,
ஐயா போன முறை டிசிசி முடியத்தான் இது செய்திருக்கணும், அதை சொல்லுங்க.
சரி ரைட்.
போன மாகாண சபை காலத்துல தனிக்கர் ஒரு திட்டம் பண்ணி இதை வடிவா செய்தவர் செய்தவர்.
ஆ
ஆனால் அது அதுக்கு பிறகு மாகாண சபை இல்லாம போன பிறகு அந்த விஷயம் விடுபட்டு இருக்குது. ஆனால் முதல் எடுக்கப்பட்ட இந்த விஷயம் மாகாண சபை காலத்திலே முன்னெடுக்கப்பட்டது. இதே இப்ப அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல இப்ப அடுத்த கூட்டத்தில் கொஞ்சம் முன்னெடுத்த காட்ட சொல்லுங்க. நெடுக அதை பற்றிய காய்ச்சல் இருக்கிறது.
காய்ச்சி கொண்டிருக்க தேவையில்லை. ஓ
சரி சரி.
அடுத்த விடயம் தெல்லிப்பளை வைத்திய
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதில் 77 டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் வேகன்சி இருக்குன்னு சொல்லி கிட்ட நடந்த பிரசன்டேஷன், அந்த வேகன்சி ஃபில் பண்றதாண்டு கேளுங்க.
இது பண்ணுறீங்க தானே? ஆ கிடைச்சிருக்கா?
கிடைச்சிருக்கா? ஆ ரைட்.
சரி சொல்லு, போ.
தெல்லி.